Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வர வர்ற மாதிரி வரக்கூடிய ஒரு புதிர்கட்டங்கள் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் ஷேர் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து சே அப்படிங்கிற குறிப்பெழுத்து திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்களா முதல் எழுத்து குறி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல சேர்றதை வந்து சேருவதை இப்படி நம்ம சொல்லலாம். ஒரு இடத்துல சேர்றதை அப்படி சொல்லலாம். அதே மாதிரி நல்ல மனிதர்கள் வந்து சில சில தேவையில்லாத விஷயங்களில் மனிதர்களோட சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த சொல்ல சொல்லி சொல்லுவாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.